மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மிக பிரபலமான அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக சென்னையில் நடக்கவிருக்கும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தெரிவிக்கும் கோரிக்கைகள் பற்றி ஆலோசனை கூட்டம் சென்னை ஷெனாய் நகரில் உள்ள பேரவையின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தை அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் தலைவரும் முதலியார் வெள்ளாளர்களின் பாதுகாவலர் திரு வ ப பழனி அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடத்தினார். இந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன் பின்பு நிர்வாகிகள் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் திரு வ ப பழனி அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து பேசி தமிழக அரசுக்கு 5 அம்ச கோரிக்கைகளை சக்சஸ் டிவியின் மூலம் தெரிவித்தார். அதில் 1, வெள்ளாளர் பெயர் மீட்டெடுப்பு. 2, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வெள்ளாளர்களுக்கு 10% உள் இட ஒதுக்கீடு. 3, முற்பட்டோர் பட்டியலில் உள்ள வெள்ளாளர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பு. 4, இட ஒதுக்கீடு பட்டியலில் இல்லாத வேளாளர்கள் பிரிவுகளை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பு மற்றும் 5, வருகின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பின் போது நம் சமுதாயத்தை சார்ந்த அனைவரையும் வெள்ளாளர் என்ற ஒரே பெயரின் கீழ் கணக்கெடுக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளும் பின்பு வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி அன்று சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என்றும், அத்துடன் தம் சமுதாய உறவுகள் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு சக்சஸ் டிவியின் மூலம் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர் அவர்கள், மாநில செயலாளர் திரு நங்கை மணி முதலியார் அவர்கள், மாநில மகளிர் அணி தலைவி திரு தேவகி வேணுகோபால் அவர்கள், மாநில மருத்துவ அணி தலைவர் திரு கஜேந்திர பாபு அவர்கள், தென் சென்னை மண்டல தலைவர் திரு துளசி அவர்கள், சென்னை மண்டல பொருளாளரும் சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி பூங்கொடி அவர்கள், மாநில தகவல் தொழில்நுட்ப தலைவர் திரு சுரேஷ் பாபு அவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர் திரு பார்த்தசாரதி அவர்கள், கவிஞர் ராமலிங்கம் அவர்கள், திரு ஹரிதாஸ் அவர்கள், திரு மணிவண்ணன் அவர்கள் மற்றும் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
இன்று அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாவது ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே நடைபெறும் வேளாளர் சமுதாயத்திற்கான ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து நம் சமுதாய உறவுகளும், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய உறவுகளும், சங்க தலைவர்களும், அதேபோல் முக்கியமாக இளைஞர்களும் மகளிர்களும் பெரும் திரளாக தாங்களாகவே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான 5 அம்ச கோரிக்கையாக, முதலில் வேளாளர் மாற்று சமுதாயத்திற்கு கொடுத்த வேளாளர் பெயரை மீட்க வேண்டும். இரண்டாவது கோரிக்கையாக அனைத்து நம் சமுதாய மக்களும் பிற்பட்ட பட்டியலில் இருக்கும் சமுதாய மக்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக முற்பட்டோர் பட்டியலில் உள்ள வேளாளர் சமுதாய மக்களை பிற்படுத்தப்பட்டோரில் இணைக்க வேண்டும். நான்காவது கோரிக்கையாக இடஒதுக்கீடு பட்டியலே இல்லாத வேளாளர்கள் அனைவரும் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை இந்த பிற்பட்ட பட்டியலில் சேர்க்க வேண்டும். ஐந்தாவது கோரிக்கையாக ஜாதிவாரி கணக்கெடுக்கும் போது இந்த 42 பிரிவுகளை சார்ந்த அனைத்து சமுதாய மக்களை வேளாளர் என்ற ஒரே பெயரின் கீழ் அழைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு அடுத்த சமுதாய தலைமுறைக்கான ஒரு நல்வாழ்வு கட்டையை காமிக்க வேண்டும் என்று இந்த பேட்டி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.